மீனராசின்னு எடுத்துக்கிட்டாலே குரு தான் உங்களுக்கு ராசி அதிபதி. மீனராசிக்காரங்க எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் இது கஷ்டம்னு சொன்னது கிடையாதுங்க. உங்க முயற்சிக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே அமையும். உங்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு வித்தியாசமானதாங்க. நல்ல புத்தி கூர்மையானவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாங்க. இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். அதிகமாக மற்றவங்களை நம்பி ஏமாந்து போறவங்களும் பல துன்பத்துக்கு ஆளாகக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தாங்க. பெரும்பாலும் நீங்கள் எட்டாவது பணத்தை கொடுத்துட்டா அதை திருப்பி வாங்க முடியாத சூழ்நிலை தான் இந்த நேரம் நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாம். அதனால தான் யார்கிட்டையும் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் நீங்க கவனமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. இந்த நேரம் சிறப்பு தான். ஆன்மீக வழிபாடுகள் எல்லாமே இதே மாதிரி நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான். பெரும்பாலும் மீன ராசிக்காரங்க ஒண்ணு முருக பக்தர்களா இருக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா சிவ பக்தர்களா இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலானவங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அப்படி பாக்குறப்ப இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான். அதே மாதிரி இந்த காலகட்டம் மீன ராசி என்பவர்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்துல மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா குருவோட அமைப்பு, உங்க ராசி அதிபதியோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். நிறைய நல்ல மாற்றம் தரப்போகுது. நிறைய பேருக்கு இந்த வீண் செலவு இல்லாம கொஞ்சம் இருந்திருக்கும். சம்பந்தம் இல்லாத பல பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஆறுதலுக்கு கூட இந்த நேரம் நான் இருக்கிறேன்னு சொல்ல ஒரு ஆள் இல்லாத சூழ்நிலை இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. வேலை, வீட்டுல, சொந்த பந்த வகையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவு, ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா மீன ராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நல்ல அங்கீகாரங்கிறது வேலையில உங்களுக்கு கிடைக்கும். நிறைய சந்தர்ப்பம் தேடி வரக்கூடிய நேரம் தான். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு, குடும்ப வாழ்க்கையிலுமே கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அந்த வகையில மீன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. அதாவது புனித நதிகளில் நீராடக்கூடிய வாய்ப்பு, புனித தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புன்னு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சரும சம்பந்தப்பட்ட உபாதையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனா அது நீங்க கூடிய நேரம் இந்த நேரம் தான். கொஞ்சம் செலவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இந்த வகையில கொஞ்சம் செலவு இருக்குங்க. ஒன்று சுபகாரிய விஷயம் இனி நடக்கக்கூடிய ஒரு செலவு. திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே நல்லபடியாக அமையும். ஆனா கொஞ்சம் ஆரம்பத்துல தடங்கள் கொடுக்கும். ஆனா வரக்கூடிய வரன் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வீடு மாற்றம் உண்டாகக்கூடிய நேரங்க.
வேலன் வரப்பையும் வேலையில இந்த நேரம் ஒரு பணிச்சுமை அதிகம்தான், பொறுப்பு அதிகம்தான். ஆனா பாராட்டப்படுற அளவுக்கு உங்க வேலைங்கிறது சிறப்பா இருக்கும். இது மனசுக்கு ஒரு ஆறுதலை தரக்கூடிய நேரம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கிறது எல்லாமே சிறப்பா இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. போட்டி பொறாமங்கிறது நீங்கி ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஆனா எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். ஒரு வேலன் வர்றப்ப கொஞ்சம் சக்திக்கு மீறினதா இருக்கும். ஆனா அதனால லாபம் கண்டிப்பா காத்திருக்குது. கொஞ்சம் கவனம் கொடுத்தா விட்டதை பிடிக்கலாம். புதுசா தொழில் முதலீடு செய்யக்கூடியவங்களுக்குமே லாபகரமான நேரம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. ஒரு பகவானுக்கும் அதுல பங்கு இருக்கிறதால வருமானம் சிறப்பா இருக்கும். மக்கள்கிட்டையும் செல்வாக்கு சிறப்பா இருக்குது. பொருளாதாரத்துல நீங்க இந்த நேரம் ஒரு உயர்வு அடையலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. சுக்கிரன், சனி, ராகு இந்த மூன்று வீரை நிறைஞ்சிருக்கக்கூடிய கிரக சேர்க்கைங்கிறது தெய்வீக பாதையில இருக்கிறதால ஒரு ஆதரவுங்கிறது கட்சியில சிறப்பா இருக்குது. மக்கள்கிட்ட செல்வாக்கு சிறப்பா இருக்குது. இந்த நேரத்துல பொறுமையா திட்டங்கள் சரியா செயல்படுத்துறீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு பல யோகம் காத்திருக்கக்கூடிய நேரம் தான். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பான நேரம். நினைவாற்றல் சிறப்பா இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரெண்டு முக்கியமான கிரகங்களோட சேர்க்கை இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். ஆனா வேலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வெயில்ல அதிகப்படியான வேலை செய்கிறது வேண்டாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இரவு நேர வேலையில கொஞ்சம் கவனமா இருங்க. விஷச்சந்துக்களுடைய பாதிப்பு கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு பாடாப்படுத்தும். அதனால அதுல கவனமா இருக்கணும். கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி புதுசா கடனை ஏற்காம இருந்துட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. தேவையில்லாத குழப்பம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம், பயந்துட்டு இருக்க வேண்டாம் எதுக்குமே. இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. துணிச்சலா இருங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. ஏன்னா நீங்க சிந்திக்கிறது நடக்கக்கூடிய காலம். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு இல்லை. கொஞ்சம் சரும உபாதை கொடுக்கும். இந்த மாதவிடாய் பிரச்சனை, இந்த ஒற்றை தலைவலி மாதிரியான விஷயம் கொடுக்கும். அதனால முன்கூட்டியே இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. மாதவிடாய் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எல்லாமே சின்ன தொந்தரவு இருக்கும்போது மருத்துவரை பார்த்துக்குங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. கடுமையான உழைப்பை கொஞ்சம் குறைக்க பாருங்க. நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. குடும்ப நிர்வாகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு எதிரும் புதிருமா தான் இருக்கும். ஆனா அனுசரிச்சு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய பேருக்கு கொஞ்சம் பயணங்கள் உண்டு. பயணத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அலைச்சல் தர மாதிரி தான் இருக்கும். ஆனா அலைச்சலால உங்களுக்கு நல்ல பலன் தான். தொழில் வியாபாரத்திலையும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி குழந்தைகளுடைய நிலையை எடுத்துக்கிட்டா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலிருந்து பிரச்சனை சரியாகக்கூடிய நேரம் தான். நிறைய பேருக்கு தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்குமே, அதாவது உங்களுடைய பெண் பிள்ளைகளா இருக்கட்டும் ஆண் பிள்ளைகளா இருக்கட்டும், அவங்களுக்குமே குழந்தை பிறக்கக்கூடிய யோகங்கிறது ஏற்பட போகுது. வீட்டுல நிறைய சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய நேரம் தான். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீ வரக்கூடிய நாட்கள்ல முன்ன நின்று நடத்துவீங்க. முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்தோஷங்கிறது கிடைக்குங்க.
முன்னாடியை விட இந்த காலகட்டம் இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தொடங்கக்கூடிய நேரம் தான். எதெல்லாம் முடிக்க முடியாதுன்னு நினைச்சீங்களோ அதை முடிச்சு காட்டுவீங்க. மற்றவங்களால செய்ய முடியாத விஷயத்திலையும் உங்க சிந்தனை சிறப்பாக இருக்கிறதால உங்க சிந்தனையாலே அது நல்லபடியாக முடியும். அதனாலதான் நல்ல எண்ணங்களை வளர்க்க பாருங்க. நிறைய ஆன்மீக வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். ஏன்னா குழம்பிருக்கக்கூடிய மனதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆறுதலான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக வழிபாடு செய்கிறது நல்லதுதான். அதனால ஆன்மீக வழிபாடு செய்ய பாருங்க. ஆன்மீக தலங்களுக்கு போகணும்னு நீங்க முடிவெடுத்துட்டா இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், நீங்க போகக்கூடிய இடங்களை முடிவெடுத்துட்டா அங்க போயிட்டு வர பாருங்க. சிவப்பா இருக்குது. சிவ ஆலயத்துக்கு நீங்க போறது இன்னும் சிறப்பு தான். நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரமா இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பல தோஷங்கள் விலகக்கூடிய வாய்ப்புங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு உண்டாகும். பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய காலம்தான். மன கஷ்டம் நிவர்த்தி ஆகும். அதிர்ஷ்டமே இல்லையேன்னு கவலைப்பட்டவங்களுக்குமே அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறதும் சிவ ஆலயத்துல போய் மனதார வழிபாடு செஞ்சுக்கிறதும் பல நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தொழில் வியாபாரத்துல பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். ராசியில இருக்கக்கூடிய சனி, குரு, சுக்கிரனுடைய பார்வை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த மனஸ்தாபம் நீங்குங்க. ஒரு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு தான். இது வரைக்கும் காரணமே இல்லாம நிறைய விஷயங்கள் சண்டை போட்டிருப்பீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் தள்ளிக்கிட்டே போயிருக்கும். இனி திருமணத்துக்கு வீட்டுல இருக்கக்கூடியவங்க ஒத்துக்குவாங்க. வெளிவட்டாரத்துலயும் சரி செல்வாக்கு சிறப்பா இருக்குது, சொல்வாக்கு சிறப்பா இருக்குது. நிறைய பேர் தொழில கொஞ்சம் நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. தொழிலை இழுத்து மூடிட்டு வேற வேலைக்கு போகலாமான்னு நினைக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. நல்ல சுபப்பலன் உண்டாகும். வீடு, நிலம், தோட்டம் சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, சொத்து சம்பந்தப்பட்ட வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள்ல வாரிசு வரக்கூடிய நேரம், அதாவது ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாரிசுகளுக்குமே விரும்பின அரசு வேலை கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு பெரியவங்களுடைய நல்ல நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் பெரியவங்களுடைய அனுகூலத்தை ஒரு பலனை நீங்க எதிர்பாருங்க. அதாவது பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதத்தை பெற முயற்சி செய்யறதும் அவங்க கிட்ட இருந்து இந்த நேரத்துல அனுகூலமான பலனை பெற நீங்க முயற்சி செய்யறது நல்லதுதான். இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டிலுமே பெண்கள் பொறுத்த வரைக்குமே பெண்கள் வழி, அதாவது பெண்கள் இந்த நேரத்துல வீட்டுல பெரியவங்க ஏதாவது சொன்னா கூட நீங்க கோபப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுத்து போக பாருங்க. ஏன்னா அவங்க வழியிலே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, குரு அவருடைய பார்வை இருக்கிறதால நெருக்கடி நீங்க கூட நேரம் தான். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்பு சிறப்பா இருக்குது. வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடியக்கூடிய நேரம், நிறைய பொறுப்பு பதவி சம்பந்தப்பட்ட மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தொழில் ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை, கேதுவோட நிலைமை இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால உங்க நிலைமைங்கிறது முன்னை விட இந்த நேரம் சிறப்பு தாங்க. உடல்நிலையிலும் பாதிப்பு இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆயுள் ஆரோக்கியத்துல எந்த தொந்தரவுமே இல்லைங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதால மற்றவங்களுக்காக முன்ன நிற்கிறது, மற்றவங்களுக்காக பணம் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கொடுக்கறது, இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்களாக போய் மற்றவங்க விவகாரத்தில் தலையிடுறது, இதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை, எதிர்ப்புங்கிறது இல்லை. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மனசை போட்டு குழப்பிக்காம கற்பனையான கவலையை வளர்த்துறதை விட்டுட்டு கொஞ்சம் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. இந்த காலகட்டம் சாதகம் தான். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதன் வக்கரமா இருக்கிறாரு. அதனால எந்த வேலையா இருந்தாலும் நிதானமா இருக்க பாருங்க. அதாவது சிந்தனை பொறுத்த வரைக்குமே ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது. நீங்களாவே பல குழப்பத்தை ஏற்படுத்திக்குவீங்க. நல்லதா முடிகிறது கூட தேவையில்லாத குழப்பத்தால நீங்க பாதிப்பை ஏற்படுத்திக்குவீங்க. அதனால கொஞ்சம் நிதானமா நீங்க எந்த வேலையா இருந்தாலும் செய்ய பாருங்க. எதையாவது கையெழுத்து போடுறீங்க, மற்றவங்க விவகாரத்தில் தலையிடுறீங்கன்னா முன்னாடி பின்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கணும். பின்னாடி ஒரு விஷயம் எப்படிப்பட்ட பாதிப்பை தருங்கிறது முன்னாடி யோசிச்சு செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. அதே மாதிரி மற்றபடி பாதிப்பு இல்லை. சூரியனால வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நெருக்கடி இருந்தாலும் தொந்தரவுங்கிறது இல்லை. குரு பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உடல்நிலையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான நேரம் தான். குழந்தைகளுடைய விஷயம், குடும்ப வாழ்க்கை, தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பா இருக்குது. ஆயுள் ஆரோக்கியத்திலும் தொந்தரவுங்கிறது இல்லை. சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்தாலுமே அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.